ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான குழந்தைகளே, அன்பார்ந்த நம்பிக்கையாளரான சகோதர சகோதரிகளே, அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, உண்மையாகவே நாம் எல்லாரும் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். மற்ற நம்பிக்கையாளருக்கு இல்லாத பெரிய வாய்ப்பு நமக்கு. அடிக்கடி இறை வார்த்தையை கேட்பதற்கு, அதன் விளக்கத்தை தெரிந்து கொள்வதற்கு, புனிதமிகு நற்கருணையை கொண்டாடுவதற்கு, ஆண்டவர் இயேசுவை உட்கொள்வதற்கு, கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டவர் இயேசுவின் மனநிலையை பெற்றுக்கொண்டு வாழ்வதற்கு. எவ்வளோ பேருக்கு நினைத்தாலும் இந்த வாய்ப்பு கிடையாது. நான் அடிக்கடி நினைத்து பார்ப்பேன், மடகாஸ்கரில் சில சமயங்களில் பணிபுரிகின்ற அருள் சகோதரிகள் ஒரு திருப்பலியிலே பங்கெடுக்க ஏறக்குறைய 20 கிலோமீட்டர் கூட நடந்து பயணம் செய்வார்களாமே பாருங்கள். இந்த திருப்பலியினுடைய மாண்பு நமக்கு தெரிகிறது. இந்த 3 வாரங்களாக லூக்கா நற்செய்தி 6ஆம் அதிகாரத்திலிருந்து சமவெளி பொழிவிலிருந்து நாம் கேட்கிறோம். 2 வாரத்துக்கு முன் நாம் கேட்டோம், ஏழைகளே பேறு பெற்றவர்கள், பசித்திருப்போரே பேறு பெற்றோர், அழுவோரே பேறு பெற்றோர், உங்களை பற்றி இல்லாது பொல்லாதெல்லாம் சொல்லி வசைபாடும் போது நீங்கள் பேறு பெற்றோர். ஆண்டவர் எவ்வாறு நம்முடன் இருக்கிறார், நம்முடைய துன்ப நேரத்தில் நமக்கு மகிழ்ச்சி அளிப்பார், நிறைவு தருவார், திருப்தி அளிப்பார், நாம் புகழ பின்னாளில் காரணமாயிருப்பார் என்று கேட்டோம். சென்ற ஞாயிற்றுக்கிழமை நம் ஆண்டவர் தாராளமாக கெட்டவர்களுக்கும் நல்லது செய்கிறார். அதே போல நாமும் பகைவரை மன்னிக்க வேண்டும், அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும், அவர்களோடு பொறுமையாயிருக்க வேண்டும், அவர்களோடு தாராளமாயிருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுத்தார். இன்றைக்கு இறுதியாக இந்த அதிகாரத்திலிருந்து இன்னும் சில அருமையான பாடங்கள். முதல்ல ஆண்டவர் சொல்றார், நீ நல்ல தலைவர்களை பின்பற்ற வேண்டும். நீ நல்ல தலைவராக இருக்க வேண்டும். அதுதான் ஆண்டவர் சொல்றார், குருடன் குருடனுக்கு வழிகாட்ட முடியுமா? ரெண்டு பேரும் போய் பள்ளத்துல விழுவார்கள். அடி, வேதனை, துன்பம் நிறைய இருக்கும். உன்னுடைய தலைவரை நீ நன்றாக தேர்ந்து கொள். உன்னுடைய நண்பர்களை நீ நன்றாக தேர்ந்து கொள். அதான் சொல்லுவாங்க, உன்னுடைய நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று நான் உடனே சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் சில பேர் ஆண்டவருக்கு எதிரான மதிப்பீடுகளை பின்பற்றுகின்ற பல்வேறு தலைவர்களை எனக்கு இவர்கள்தான் பிடிக்கும் என்று சொல்லுவது வெட்கக்கேடு. இந்த நடிகர் பிடிக்கும், இந்த நடிகை பிடிக்கும், இந்த கிரிக்கெட் வீரர் பிடிக்கும், இந்த அரசியல் தலைவர் பிடிக்கும். குருடன் குருடனுக்கு வழிகாட்ட முடியுமா? ஒரு தலைவர் என்றால் அவர்களுக்கு வழி தெரிய வேண்டும், அந்த வழியிலே போக வேண்டும், அந்த வழியிலே மற்றவர்களை இட்டு செல்ல வேண்டும். நம்முடைய உண்மையான தலைவர் ஆண்டவர் இயேசுதான். நம்முடைய உண்மையான மாடல் நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா தான். இவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளாமல் மேம்போக்காக ஆண்டவருக்கு எதிராக இருப்பவர்களை ஒருபோதும் பின்பற்றக்கூடாது. இன்றைக்கு ஆண்டவர் கேட்கிறாரே பார், குருடர் குருடருக்கு வழிகாட்ட முடியுமா? 100 சிங்கம் இருக்கு, ஒரு கழுத தலைவரா இருந்தா எப்படி இருக்கும்? 100 கழுத இருக்கு, ஒரு சிங்கம் தலைவரா இருக்கு, எது ஜெயிக்கும்? அந்த தலைவர் எப்படிப்பட்டவரோ அதை பொறுத்து தானே வெற்றி இருக்கும். நீ கழுதைக்கு பின்னாலே போகின்ற சிங்கமா, சிங்கத்துக்கு பின்னாலே போகின்ற கழுதையா? சிங்கத்துக்கு பின்னாலே போ, நம் ஆண்டவர் தான் சிங்கா. எல்லா தலைவர்களையும் ஆசிரியர்களையும் நாம் ஆண்டவருடைய தராசில வைத்து மதிப்பிட வேண்டும். அது மட்டுமல்ல, அன்பார்ந்த பெற்றோரே, பெரியவர்களே, தாத்தா பாட்டிகளே, ஆசிரிய பெருமக்களே, are you a good leader? நீ நல்ல தலைவரா? உன் பின்னாடி எவ்வளோ பேர் வராங்க, நீயே கெட்டு குட்டி சவரா போனா இந்த பிள்ளைங்களுடைய எதிர்காலம் என்ன ஆகுது? பெற்றோரே, நீங்கள் எல்லாரும் தலைவர்கள்.
Action speaks louder than words. உன்னுடைய செயல்கள் உன்னுடைய வார்த்தைகளை விட சத்தமாக பேசும் என்று சொல்வார். அதே போல எடுத்துக்காட்டாக பிள்ளைகளுக்கு இருங்கள், நல்ல தலைவர்களாக இருங்கள். உங்களை பார்க்கிறார்கள். நான் இந்த பள்ளிகளுக்கு போகும்போது நான் சொல்லுவேன் அடிக்கடி, எப்ப பார்த்தாலும் இந்த டீச்சர் சொல்ற ஒரு வார்த்தை, கவனி கவனி கவனி, லிசன் லிசன் லிசன், இதே தான் சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க சொல்ற பாடத்தை லிசன் பண்றாங்களோ இல்லையோ தெரியாது, நிச்சயமா அவங்க எப்படி உடுத்தி வராங்க, நேரத்தோட கிளாஸ்க்கு வராங்களா, நீட்டா இருக்காங்களா, வாங்குற சம்பளத்துக்கு வேலை செய்யறாங்களா, எல்லாத்தையும் பிள்ளைங்க கவனிக்கிறாங்க. உங்கள் வாழ்க்கையை கவனிக்கிறார்கள். நல்ல தலைவர்களாக இருக்க வேண்டாம். ஆண்டவர் இன்றைக்கு சொல்கிறார், எல்லாருமே தலைவர்கள். கிளாஸ் லீடர் மட்டும் தலைவர் கிடையாது, பின்னாளில் நீங்களும் தலைவர்களாக போகிறீர்கள். நான் நல்ல தலைவராக இருப்பேன், ஆண்டவரை பின்பற்றுவேன் என்று உறுதி கொள்ள வேண்டும். அன்பார்ந்த பிள்ளைகளே, அடுத்தது இன்றைக்கு சமூகத்தில், குடும்பங்களில், நிறுவனங்களில் அதிகமாக நடக்கிறது ஒன்றை பற்றி ஆண்டவர் பேசுகிறார். எப்போ பார்த்தாலும் மற்றவங்களுடைய குற்றங்களை கோபுரமாக்குவது. நான் சொல்லுவேன், பிறருடைய குற்றங்கள் கோலி குண்டு மாதிரி தான். கண்ணிலே வைத்தால் உலகமே மறைந்து போகும், தூரத்தில் இருந்தால் அது சிறியதாகத்தான் இருக்கும். மற்றவருடைய குற்றங்களை நாம் கண்ணிலே வைத்துக்கொண்டு அதை கோபுரமாக்க கூடாது. While looking at other people's mistakes, use a mirror, not a microscope என்று சொல்லுவார்கள். மற்றவருடைய குற்றங்களை பார்க்கும்போது நீ ஒரு கண்ணாடியை பயன்படுத்து, நுண்ணோக்கியை பயன்படுத்தாதே, பெரிதாக ஆக்காதே. சின்ன தப்பா இருக்கும், அதுக்காக அன்னைக்கே எல்லாமே முடிஞ்ச மாதிரி. உப்பு அதிகமாயிடுச்சு, காரம் அதிகமாயிடுச்சு, அவங்க சாப்பாடு செய்ய எவ்வளவு நேரம் செலவழித்தார்கள், அதை மறந்துவிட்டு எரிந்து விழுகிறாயே, அந்த நாளையே பாழாக்குகிறாயே. அந்த அன்பான தாய்க்கு, அந்த அன்பான மனைவிக்கு குற்றங்களை பெரிதுபடுத்தக்கூடாது. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் கண்ணிலே மரக்கட்டை இருக்குது, மற்றவங்களை பார்த்து ஒரு சின்ன துரும்பு உன் கண்ணில் இருக்கு, நான் எடுக்கட்டுமான்னு கேட்குறிய, வெக்கம் இருக்கா உனக்கு? எப்படி அழகா ஆண்டவரே கேட்கிறார். இப்ப மரக்கட்டை இருக்குப்பா, மரக்கட்டை எடுத்தறி, பிறகு நன்றாய் கண் தெரியும் துரும்பை பார்ப்பதற்கு. இன்னைக்கு அப்படித்தான் யாருன்னா நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வந்தா அவன் என்ன மினுக்கிறாளே அப்படின்னு சொல்லி குற்றம் சொல்றது. நீ போட்டுக்கிட்டு வந்தா நான் டீசெண்டாக லேட்டஸ்ட் ஃபேஷனில் நான் ட்ரெஸ் பண்ணியிருக்கிறேன் பார். You are very strict with others but very lenient with yourself. மற்றவங்களோட ரொம்ப கடுமையா இருக்கிறது. உன்னை பொறுத்த மட்டில் ரொம்ப தாராளமா இருக்கிறது. ஏன்பா கோயிலுக்கு வரல, ராத்திரி வேலை செஞ்சுட்டு 11 மணிக்கு தான் வந்தேன், அதனால தான் வரல பூசைக்கு. இன்னொருத்தவங்க வரலாம், சோம்பேறி, கடவுள் பக்தியே இல்லை. அவர்களுக்கு ஒரு நியாயம், உனக்கு ஒரு நியாயமா? ஆண்டவர் கேட்கிறார், உன் குற்றத்தை முதலில் நீ அலசிப்பா. உனக்கு எதிராக மட்டுமே பாவம் செய்தேன், நீ செய்த பாவத்தை எல்லாம் நினைத்துப்பார். என் பாவம் எப்போதும் என் கண் முன்னே நிற்கிறது. உன் நிகழ்காலத்தை நினைத்துப்பார். என் பாவம் எப்போதும் என் கண் முன்னே நிற்கிறது. என்னை தூய்மைப்படுத்தினால் உம் புகழ்ச்சியை எடுத்துச் சொல்வேன். எதிர்காலம் முக்காலம் எல்லாம் தெரிந்திருக்கட்டும், யாரையும் அநியாயமாக குற்றம் சொல்லாதே. இந்த முதல் வாசகம் சீராக்காகமத்திலிருந்து எக்லசியாஸ்டிகஸ் அந்த காலத்தில் அவங்க பேச்சை உற்று கவனி. பேசுறதுக்கு முன்னாடி அவனை புகழ்ந்துராத, படுமோசமா இருக்கும். வார்த்தை தெளிவாக இருக்க வேண்டும். யாக்கோபு எழுதிய திருமுகத்தை எல்லாம் படித்து பாருங்கள். நாக்கு ரொம்ப மோசமானது. யாரையும் கொல்லாதீர்கள் உங்கள் நாக்கால். இன்னைக்கு ஆயர் வந்தார் செவ்வாப்பேட்டைக்கு, இன்னையிலிருந்து யாரையும் நாக்கால நான் கொல்ல மாட்டேன் அப்படின்னு முடிவெடுங்க. உண்மையாகவே மீட்பு கிடைக்கும் நம்ம எல்லாருக்கும். கேட்போருக்கு அருட்பயன் விளையுமாறு ஞான வளர்ச்சி தரக்கூடிய நல்ல வார்த்தைகளைத்தான் நான் பேசுவேன். கேட்போருக்கு அருட்பயன் விளையுமாறு ஞான வளர்ச்சி தரக்கூடிய நல்ல வார்த்தைகளைத்தான் பேசுவேன். உற்சாகப்படுத்துவேன், மற்றவர்களை பாராட்டுவேன். இடைவிடாமல் குற்றம் கண்டுபிடித்துக் கொண்டே இருக்க மாட்டேன். நான் மீண்டும் மீண்டும் சொல்வதுண்டு, போகின்ற இடங்களிலெல்லாம் 10 முறை பாராட்டினால்தான் ஒரு முறை குற்றத்தை பார்த்து திருத்த உனக்கு அருகதை உண்டு. அம்மாவை பாராட்டுங்கள், அப்பாவை பாராட்டுங்கள், நல்லா இருக்குமான்னு சொல்லுங்க. பிள்ளைகளை பாராட்டுங்கள், பிறகு திருத்த முயற்சி எடுங்கள். பாராட்டுவது பேங்க்ல டெபாசிட் பண்ற மாதிரி, திருத்துவது குற்றம் கண்டுபிடிப்பது வித்ட்ரா பண்ற மாதிரி. நிறைய பேர் வித்ட்ரா தான் பண்ணுறாங்க, டெபாசிட் பண்றதே இல்லை, ஓவர் டிராஃப்டா போயிடுது. அப்படி இருக்கக்கூடாது பாருங்கள். இடைவிடாமல் நல்ல வார்த்தைகளை பேசு. இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார் பார், ஏன் இப்படி குற்றம் கண்டுபிடிச்சு நிம்மதியை கெடுக்கிறீங்க? ஆண்டவர் கேட்கிறார் பார்.
அடுத்தது மூணாவது, இன்னைக்கு ஆண்டவர் சொன்னது ரொம்ப அருமையா இருக்கு. நல்ல மரம் நல்ல கனியை கொடுக்கும், கெட்ட மரம் கெட்ட கனியை தான் கொடுக்கும். பாருங்க, இந்த கனியை பற்றி கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்தில் உறுதி புஸ்தல் படிக்கும்போது நீங்க எல்லாம் படிச்சீங்க. மீண்டும் நினைவுபடுத்துங்கள், நீங்கள் எந்த கனியை கொடுக்கிறீர்கள்? அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, முதல் மூணு. அன்பா இருக்கீங்களா அப்படின்னா நீங்க நல்ல மரம், நல்ல மனுஷன், நல்ல மனுஷி. குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கா? குடும்பத்துல சமாதானம் இருக்கா? முதல் மூன்று கனிகள். அடுத்த மூன்று கனிகள் பொறுமை, பரிவு, நன்னயம். பொறுமையா இருக்கீங்களா? ஆண்டவர் கேட்கிறார், எத்தகைய கனிகளை நீங்கள் கொடுக்கிறீர்கள்? எப்ப பார்த்தாலும் கோபம். நல்லாதான் வீட்டுக்காக வேலை செய்தாரு, வீட்டில் நுழைஞ்சாருன்னா எள்ளும் கொள்ளும் வெடிக்கும், பிள்ளைங்களாம் ஓடி ஒளியும். நீ எல்லாம் ஒரு மனுஷனா, உன் வேலைலாம் எதுக்கு பிரயோசனம்? பொறுமை, பரிவு, நன்னையா, தன்மையா பேசுங்களேன், என்ன குறைஞ்சு போயிடும்? கடைசியா நம்பிக்கை, கனிவு, தன்னடக்கம். இந்த 9 கனிகளை பற்றி, ஆவியின் கனிகளை பற்றி பவுலடியார் குறிப்பிடுகிறார். நல்ல மரம் நல்ல கனியை கொடுக்கும். முட்செடியில நல்ல திராட்சை பழத்தை போய் பறிக்க முடியுமா? ஆமா இருக்குன்னு பறிச்சா கைதான் ரத்தமாகும். ஆண்டவர் அதுதான் சொல்லுகிறார், நல்ல மரம். நாம் நல்ல மரமாவது எப்போது? நம் ஆண்டவரை நாம் பெற்றுக்கொள்ளும் போது. அவரை பெற்றுக்கொள்கிறோம் நற்கருணையில். அவராக நாம் மாற வேண்டும். இன்றைக்கு ஆண்டவர் அழைக்கிறார் பாருங்க. இன்றைக்கு திருப்பலியில் நாம் பங்கெடுப்பதால், மீண்டும் மீண்டும் பங்கெடுப்பதால், எசேக்கியேல் 36 வாசிக்கிறோமே, கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு தசையாலான இதயத்தை உங்களுக்கு தருவோம், என் ஆவியை உங்களில் ஊற்றுவேன், என் கட்டளைகளின்படி நடப்பீர்கள். பாருங்கள், ஆண்டவரே எங்கள் இதயத்தை மென்மையாக்கும், உம் ஆவியை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே, உம்முடைய கட்டளைகளின்படி நாங்கள் நடக்க வேண்டும். பொய் பேசக்கூடாது, கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, யாரையும் அநியாயமாக தீர்ப்பிடக்கூடாது. ஆண்டவரே எங்களுக்கு வேண்டும் தசையாலான இதயம், மென்மையான இதயம், கனிவான இதயம். பாருங்கள், புதிய இதயம். அந்த புதிய இதயம் யாருடைய இதயம்? ஆண்டவர் இயேசுடைய இதயம், மென்மையான இதயம். இவர்களை இப்படி அனுப்பிவிட்டால் வழியிலே சோர்ந்து விழுவார்களே. ஆண்டவருடைய இதயம். நீங்கள் களைத்து சோர்ந்து போயிருக்கிறீர்கள், வந்து என்னோடு இளைப்பாருங்கள். ஆண்டவருடைய இதயம்.
எனக்காகத்தானே இவர் இவ்வளவு விலையுயர்ந்த வாசன திரவியத்தை செலவழித்தார். பாதுகாக்கின்ற இதயம். என் சீடர்கள் பசியின் கொடுமையால் கதிர்களை கொய்தார்கள். ஆண்டவருடைய இதயம். மக்கள் மீது மனமிறங்கி அருள் வாக்கை அறிவிக்கின்ற ஆண்டவருடைய இதயம். இந்த இதயம் நம்முடையதாகட்டும். நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னி மரியா எவ்வளவு அருமையான இதயம். குற்றம் கண்டுபிடித்தார்களா? எல்லாம் வல்லவரைத்தானே புகழ்ந்தார்கள், பாராட்டினார்கள். உலக தலைவர்களை புகழ்ந்தார்களா? இல்லையே. நல்ல மரம், கனி தந்த மரம். அந்த தாய் ஜெயராக்கினி தாய் நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.